ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து December 13, 2024. Friends, இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே, கார்த்திகை தீபம். இன்றைக்கி வந்து கார்த்திகை கிருத்திகை ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் வந்து தீபம்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிடுவோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இடையில ஒரு வீடியோ எடுத்துடலாம் ஈவினிங்குள்ளே. ஏன்னா வந்து ஈவினிங் ஆச்சுன்னா பிஸி ஆகிடும். சரி, இதையும் வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறமேன்றதுனால வந்து இந்த வீடியோ எடுக்கலான்னு எடுத்துகிட்ருக்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிறிஸ்மஸ் ஷாப்பிங் போனோம். அதில் என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்றது உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு உக்காந்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் வாங்கணும், நாங்கள் பாடி சரவணா போனோம். அங்கே ஒரு சில சாமான்லாம் வாங்கினோம். என்னென்ன வாங்கணுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா பார்த்துடலாம். இந்த புஸ்ஸு புஸ்ஸுன்னு இருக்குது. இது வந்து நியூ இயருக்கு கிறிஸ்மஸ்க்கு ரெண்டும் சேர்த்துன்னு சொல்லலாம். மெயினாக வந்து நியூ இயர்க்கெலாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் டெக்கரேட் பண்ணுறதுக்கு. இதே இது எல்லாமே இதே டைப்பு தான், கலர் மட்டும் வேறு வேறு வாங்கணும். வரையாங்க கொஞ்சம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வேறு வேறு கலராக இருக்கட்டும், அங்கங்கே நம்ம வைக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால வாங்கினோம். க்ரீன் வந்து 2, ப்ளூ, ரோஸு, அதுக்கப்புறம் வந்து கோல்டு கலர் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ரெட்டு.
எல்லாமே
கொஞ்சம் பிரித்து காட்டலான்னு பிரித்து நான் வச்சுருக்கேன்.
ரெண்டு கையில் புஷ்க. இது வந்து நம்ம கிறிஸ்மஸ்க்கே நம்ம டெக்கரேஷன்லாம் வந்து நம்ம கிறிஸ்மஸ்க்கே பண்ணிடுவோம். அது அப்படியே வந்து நியூ இயர் வரைக்கும் கண்டினியூ ஆகும். இது டெக்கரேஷன் பொருள். இப்படி வச்சிருங்க, அவ்வளோதான், அப்படியே வச்சிருங்க. டண்டடைன். இதுதான் முக்கியமாக நம்ம கிறிஸ்மஸ்க்கு இந்த வருஷம் வாங்கினது கலெக்ஷன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெரைட்டியாக இருந்துச்சு, கேண்டி மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது, இந்த கொடை மாதிரி இருக்கிறது அதெல்லாம். அதால் வந்து இது எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து 558. நான் சொன்ன மாதிரி பாருங்கள், எல்லாமே வந்து 500க்கு மேலே தான் இருந்துச்சு. அதில் தான் வந்து அதிகமாக ஒன்று வாங்கினாலும் வைக்க முடிய போகிறதில்ல. சரி, போனதுக்கு ஒன்று வாங்கலான்னு வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிறிஸ்மஸ்க்காக.
இது வந்து எப்பயுமே இருக்கும். எந்த ஒரு செலிப்ரேஷனுக்கும் வந்து பலூன் இல்லைன்னா எப்படி? நியூ இயர் வந்து சூப்பராக பலூன்லாம் வந்து கட்டி சூப்பராக டெக்கரேட் பண்ணுவோம். அதால் வீட்டில் ஏற்கனவே ஒரு பாக்கெட் இருக்குதுடானாலும் சொன்ன பேச்சு கேட்கல, இருக்கட்டும் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சாய் எடுத்து போட்டுக்கிட்டான். பலூன் வந்து அவன் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவன் பலூன்னா ரொம்ப இஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக பெரிய கதையே இருக்குது, அதுக்குதான் சிரிச்சுங்கிறாரு.
நான் சொல்றேன். சாய் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து கட்டிங் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், கட்டிங் பண்ணுறதுக்கு வரவே மாட்டான். கூப்பிட்டா பலூன் வாங்கி தரேன்னா வந்துடுவான். அப்புறம் போயிட்டு கட்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அவனுக்கு பலூன் வாங்கி கொடுத்தே அவனுக்கு, இல்லைன்னா அவன் விடவே மாட்டான், அழுவான்.
வாங்கி தரணும். ஃப்ரெண்ட்ஸ் கொடுமை என்னன்னா, ஆமா இன்னைக்கு வரையுமோ கட்டிங் போயிட்டு இப்போ லாஸ்ட் 2 வீக் முன்னாடி போனாங்க.
சின்ன குழந்தையிலேருந்தே இப்போ வரைக்கும்
கட்டிங் பண்ணிட்டு கையில சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்தான். இன்னுமாடா போதில்ல அப்படின்னு நான், உனக்கு கல்யாணம் ஆனாலும் உன் பசங்களை நீ வாங்கி கொடுக்க சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். இந்த முறையும் வாங்கிட்டு வந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அவனுக்கு கட்டிங் போனா ஏதாவது வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு ஏமாத்தி கூப்பிட்டு போவாரு.
வாங்கிட்டு வரணும்.
கண்டிப்பா வந்து பலூன் வாங்கி கொடுக்கணும் அவனுக்கு.
இன்னொரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே பலூன் வாங்கிட்டு இருந்தான்.
வாங்கிட்டு இருந்தான்.
இப்போ கொஞ்சம் மாத்திட்டான், கொஞ்சம் சாக்லேட்டுக்கு வந்துட்டான்.
சாக்லேட்டு அந்த மாதிரி கட்டிங் பண்ணனா ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு போகவே மாட்டான், எரியுது அவனுக்கு.
வரவே மாட்டான்.
என்னன்னா பண்றது பிரச்சனை இல்லை.
பிளேடு போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து என்னன்னா பிளேடு யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமா.
அப்படியே அந்த ரேசர், அது இல்லாமல் மெஷின் யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொரு கண்டிஷன், மெஷின் யூஸ் பண்ணக்கூடாது, பிளேடு யூஸ் பண்ணக்கூடாது. அவன் நல்ல வேளை கத்திரி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னானா அவனுக்கு கட்டிங் பண்ண முடியாது.
போடா ஏஞ்சின்னுவான். நீ உனக்கு தெரிஞ்ச கடையிலே கட் பண்ணிக்கோ, இல்லைன்னா நீயே கட் பண்ணிக்கிடான்னுடுவான்.
அவன் ஒவ்வொரு முறையும் அவன் வந்து பிளேடு யூஸ் பண்ணக்கூடாது, மிஷின் யூஸ், அப்புறம் எப்படி நான் கட் பண்ணுறது?
எப்படி ஒரு அக்க போரே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாமலா போற கடைக்கு செங்கல்பட்டுல ஒரே கடைக்கு போவாங்க, அவங்களுக்கு தெரியும் சேஷ்டெல்லாம், அவனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க. அங்கே வருஷக்கணக்காக இருக்கும், அது அப்படியே பழகிட்டாங்க ஒரே கடையில போயிட்டு. சென்னையில கொஞ்ச நாள் இருந்தப்போ கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி வேணான்னா வேணான்னு ரொம்ப அடம் பிடிப்பான். அங்கே நம்ம பேச்சு கேட்பாங்களா புதுசுன்றதுனால. அதுக்கப்புறம் இப்படிதான் பண்ணணும்னு முதல்ல சொல்லிடுவாரு, இல்லைன்னா அடுத்த முறை வர மாட்டான். அதால வந்து முன்னாடியே சொல்லிடுவாரு. இங்க திருத்தணிலையும் வந்து நம்ம நார்மலா ஒரே கடைக்கு இவங்க போறதுனால அங்க சரி அவரும் வந்து கட்டிங் பண்றவங்களும் வந்து பழகிட்டாங்க. இப்போ 4-5 முறையா போயிட்டே இருக்கும், சரி இப்படிதான் பழகுது இந்த பையன் அப்படின்னு நினைச்சு பழகிட்டாங்க. அந்த மாதிரி கட்டிங்க்கு ஒரு அக்கா போரே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாய்க்கு பலூனுனாலே வந்து சாய் கட்டிங் தான் ஞாபகம் வரும். அப்பா கூட கூப்பிட்டு போவாங்க சின்ன வயசுல. இங்கிருந்தே சொல்லிட்டே தான் போவான். வரும்போது அப்பாவும் அதே மாதிரி தான் பலூன் சாக்லேட்லாம் வாங்கி தான் கூப்பிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து பண்ணிடுவான். பலூன் ஊதி ஊதி வச்சுட்டு விளையாடுறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வரையுமும் அதே அந்த பலூன்னா அவனுக்கு ஒரு இஷ்டமா இருக்குது. வேணடா இருக்குதுடா ஒரு பாக்கெட் போதுங்கிற, இல்லைன்னா என்ன பண்றதுன்னு வாங்கிடுச்சு.
இது ட்ரெஸ்ஸு. முதல்ல இந்த மாதிரி சாமான்லாம் காட்டிடுறேன். இது வந்து அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், நான் கிச்சன் ஐட்டம் ஒரு சின்ன இதுவாக வேலையாக இன்னொரு ஃப்ளோர் போனேன் அப்படின்னு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். கிச்சன் ஐட்டம் ஒன்று வாங்கினேன்னு. இது வந்து இதுவும் சாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். போன முறையே நாங்கள் பார்த்தோம், வேணாம் இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம்னு நாங்கள் வச்சுட்டோம். நான் கௌசி அப்பா மட்டும்தான் போனோம் லாஸ்ட் டைமு. இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம், நான் எடுத்துக்கல. இந்த முறை சாய் வரவும் டோனட் பண்ணுறது நீ எடுத்தே ஆகணும்னு அடம் பிடிச்சி கையிலே வச்சுட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். கௌசி வாங்கி கூட நைஸாக எடுத்து நான் எடுத்துக்கிறேன்டா அப்படின்ட்டு வாங்கிட்டு திருப்பி நைஸாக வச்சுட்டு வந்துட்டா. அவன் என்ன ஆளு, கவர்லாம் தேடி பார்த்துட்டு அவளுக்கு தெரியாம எடுத்து போட்டுக்கிட்டான். ஆனால் என்கிட்ட மட்டும் சொல்லிட்டாம்மா, நான் நைஸாக எடுத்துக்கிறேன், அக்கா திட்டுவா, நான் நைஸாக எடுத்துக்கிறேன்னா. சரி போடான்னிட்டேன். ஏன்னா இப்போ வாங்கியே ஆகணும்னு அடம் பிடிச்சிது, செய்யறமோ இல்லையோ வாங்கிடணும் அவனுக்கு. ஆனால் நம்ம செய்யலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஓவன் இருக்கிறதுனால நம்ம செய்யலாம் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு. கேக் அது இதுன்னு 2 முறையாக செஞ்சாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம டோனட்டும் செஞ்சே பார்க்கணும், நல்லா இருந்துச்சுன்னா நம்மளே செஞ்சுக்கலாம்ல அப்படின்னு. சரி போடா அப்படின்னுட்டேன். எனக்கு மட்டும்தான் தெரியும் சாய் எடுத்தது. வீட்டுக்கு வந்த பிறகு திரும்பவுண்டா எடுத்து போட்டேன்னு திட்டிகிட்டு இருந்தா. அந்த மாதிரி பண்ணான் இந்த டோனட். இது டோனட் ட்ரே ஒன்று வாங்கினேன். இன்னொன்று வந்து எங்கடா அது, அதுக்கடுத்து வந்து ப்ரெட்டு செய்யலான்ட்டு வந்து மோல்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெட்டு வந்து எப்பயுமே நம்ம பசங்க வாங்கிட்டே தான் இருப்பாங்க, பிடிக்கும் அவங்களுக்கு, ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்றது, சாண்ட்விச் செய்கிறதுலாம் ரொம்பவே பிடிக்கும். அதில் வந்து ப்ரெட் போன முறையே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, நான் அவ்வளோவா கவனிக்கலை. மோல்டு இருந்திருக்கும், ஆனால் நான் கவனிக்கலை. இந்த முறை வந்து இங்கேயே சொல்லிகிட்டே தான் போனாங்க, ப்ரெட்டு மோல்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அதில் வந்து சரின்னு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு தாளிப்பு கரண்டி வாங்கினேன். இது வந்து நான்ஸ்டிக் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு கடாய் தான். அம்மாவுக்காக வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட வந்து இருக்குது, அம்மாவுக்காக சின்னதாக ஒன்று வாங்கினேன். பாத்திரம் காட்ட ஆரம்பிச்சிட்டேன், அதே ஃபுல்லாக முடிச்சிடலாம். இது வந்து நாங்கள் போடும்போது போட்டுட்டோம், வராதோ வர.
பரவாயில்ல, அப்படியே
இது வந்து 3 டப்பா ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காட்டுறேன் என்ன இருக்குது. இந்த சைஸு, இதுதான் சைஸு. அரிசி இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலான்னு. இந்த இது வந்து இட்லி அரிசி, பச்சரிசி அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. குட்டி குட்டி இந்த மாதிரில இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து பாஸ்மதி ரைஸ், அதை சீரக சம்பாலாம் போட்டிருக்கிறேன். சரி தேவைப்பட்டது கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலான்ட்டு ஒரு 3 வாங்கினேன். இதுக்கு வந்து மூடி இருக்குது.
இது அப்படியே அந்த பக்கம் வச்சிடலாம். இது வந்து பட்ஸு, என்னதுங்க,
Rubber band.
Rubber band. மளிகை சாமான்லாம் நம்ம ஏதாவது பிரிச்சுதுன்னா திருப்பி நல்லா டைட்டாக பேண்டு போட்டு நான் வச்சிருவேன். அதுக்காக வந்து எப்பயுமே வீட்டில் இந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு கப்பில் போட்டு வச்சுக்குவேன். கண்டிப்பாக கிச்சனுக்கு வந்து நிறைய தேவைப்படுது இது, அதால். இது வந்து ஏற்கனவே ஒரு செட்டு நம்ம வாங்கியிருக்கிறேன் நான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெஜிடபிள் போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நம்ம வெஜிடபிள் போட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்காக தான். வலை மாதிரி இருக்கிறது தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். வலை மாதிரி இருக்கிறதுனால ஈரப்பதமாகாது, காய் வந்து ட்ரையாகவே இருக்கும், அழுகாது. அதால் வந்து இந்த பேக் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன் நான். இது வந்து அம்மாவுக்கும் எனக்கும் சேர்த்தி வாங்கினேன். அதுக்கடுத்து நூல், இந்த பாபின்னு, இந்த நூல் சுற்றுறது இதெல்லாம் வந்து அப்படியே செட்டாக ஒன்று வாங்கிக்கிட்டேன். மிஷினுக்காக நான் நூல் வாங்கினேன். நூல் கண்டு, அப்புறம் வந்து பாபின் நூல் ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து 2 நாடா. ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ்லாம் இப்போ தைக்கிறதே இல்லை. சரி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் உட்காரலாம். முன்னாடி வந்து வேறு மாடல், நார்மல் மாடல் மிஷின் இருந்துச்சு என்கிட்ட. இப்போ வந்து கௌசிப்பாக எத்தனை மாதம் ஆச்சுங்க அது வாங்கி?
ஒரு 4-5 மாதம் இருக்கும்.
ஒரு 4-5 மாதம் ஆயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி நான் விவரமாக நான் மிஷின் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்றது. ஓவர்லாக் பண்ணுறது எல்லாமே இருக்குது. எம்ப்ராய்டிங் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி மிஷின் இருக்குதுல்ல, அந்த மாதிரியே தான் வாங்கினோம். அது வந்து ஈஸியாக இருக்குது. நம்ம பெடல் பண்ணி கொஞ்ச நேரம் உட்காந்து ஸ்ட்ரெயின் பண்ணோன்னா நெக் பெயின் வருது. அதால் நான் தைக்கிறதே விட்டுட்டேன். சும்மா சின்ன சின்ன வேலைங்க, ஏதாவது தையல் போடுறது அந்த மாதிரி மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி மிஷின் புதுசாக வாங்கவும் ரொம்ப ஈஸியாக, அதை மோட்டார் தானே, சும்மா லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணாலே சூப்பராக போகிற மாதிரி இருக்குது. சரி சின்ன சின்ன வேலைலாம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு ப்ளவுஸும் திரும்பவும் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு நூலுங்கெல்லாம் வாங்கினோம். எல்லா கலரும் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொன்றா எடுக்கிறது இது பெஸ்ட்டாக இருக்குன்றதுனால எல்லா கலரும் இருக்கிற மாதிரி வாங்கியாச்சு. என்னென்னா வந்து அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து மிஷினுக்கு தேவையான எல்லா ஐட்டமே வந்து ஊசியிலேருந்து எல்லாமே வச்சுருப்பேன். டேப்பு முத கொண்டு எல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுன்னா அந்த பாக்ஸ் வந்து இன்றைக்கி வரையும் எனக்கு கை கிடைக்கல. சரி இது வேலைக்கே ஆகாது, அதை நம்பினா முடியாதுன்ட்டு ஒரு செட் அப்படியே வந்து டேப்பு எல்லாமே ஊசி, அப்புறமா வந்து கொக்கி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு ப்ளவுஸுக்கு வைக்கிறது.
இது Black white மட்டும் ஜென்ரலாக நிறைய இதுக்கு நமக்கு தேவைப்படும். அதால் வந்து இது எக்ஸ்ட்ரா ஒரு நாள் வாங்கிட்டேன். கொஞ்சம் கனமாக, இது விடவே கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்குது. அதில் பிளாக்கும் ஒயிட்டும் வந்து நமக்கு நிறைய யூஸ் ஆகும். நான் சும்மா ரஃப்பாக போடுற தையல் அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து இது யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து இது எக்ஸ்ட்ரா வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் தான் நம்ம ஒவ்வொரு கலராக எடுக்கணும்னு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து இது எல்லா கலருமே இருக்குது பாருமான்னு கௌசி சொல்லும். அதுக்கப்புறம் இதுவே பெஸ்ட்டாக இருக்கும்னு அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னதுங்க ஏதோ
ரைட். இது வந்து ஓடிஜி அடாப்டரு, மொபைல்லேருந்து யூஎஸ்பி கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த அடாப்டர் யூஸ்
சாய் வேலைங்க. சாய் வந்துச்சுன்னா இந்த மாதிரி நோண்டி வேலைலாம் அதிகம் பண்ணும்.
கன்வெர்ட்டர்.
அவன் கம்பார்ட்மெண்ட்டு போகும்போது மட்டும் அப்படியே முசுவாக போய் தேடும். நம்ம இதெல்லாம் எடுத்து தள்ளிக்கிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடியோவில் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், என்னை தள்ளி உருட்டி எடுத்துகிட்டு போகிறதே இருப்பான். போமா போகலாம் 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 போகலான்னு பின்னாடி தள்ளிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் ரொம்ப நேரம் அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஷாப்பிங் வேலைன்னாலே பிடிக்கவே பிடிக்காது. வெளியே வரதே மோஸ்ட்லி பிடிக்காது. அதுவும் ஷாப்பிங்னா வேணவே வேணாம் அப்படிம்பான். அந்த மாதிரி பண்ணுவான். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நம்ம சென்னைக்கு போயிட்டு அப்படின்னு ஆசைப்பட்டு வந்துட்டான். வந்துட்டு சாவடிச்சான் ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் போகலாம் போகலாம். நாங்கள் இருந்ததே அந்த 2 மணி நேரம் தான். அந்த 2 மணி நேரமே அவனால் தாக்கி பிடிக்க முடியல. போகலாம் போகலாம் போகலான்னுட்டு இருந்தான். இந்த வேலையெல்லாம் கூட அவந்து தான். ஆனால் யூஸ்ஃபுல்ல பொருள் தான் இது. இதில் வந்து இந்த மாதிரி ஒன்று எடுத்தான், இன்னொன்று வளைவாக ஒன்று எடுத்தான். அதுக்கப்புறம் வந்து பாபின் ஒன்று வாங்கினேன். இருக்குது சரி, எப்பயுமே ஒன்று எக்ஸ்ட்ரா தான் வச்சுருப்பேன் நான். அதுதான் பாக்ஸோடு காணாமல் போயிடுச்சு. இன்னொன்று வாங்கிக்கலான்னு பாபின் மட்டும் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் முக்கியமானது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு கேண்டில். வீட்டில் கேண்டில் இருக்குது, பெருசு எல்லாமே இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு செட்டு அப்படியே வாங்கிட்டோம், சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு கேண்டிலும் வாங்கினோம். இது பாருங்க, ஏதாவது எடுக்கணும்னா நேராக விட இந்த மாதிரி இந்த வளைவு இருந்தால் தான் ரொம்ப ஷார்ப்பாக எடுக்க முடியும். வேணாடா நீ என்ன நகையாடா செய்ய போற, வேணான்னாலும் சொன்ன பேச்சே கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று போதும், ஏதாவது ரொம்ப ஷார்ப்பான இதில் எடுத்தால் யூஸ் உள்ள பொருள் தான். இருக்கிறது ஒன்று போதும்டா. ஏற்கனவே ஒன்று இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் வந்து எங்கன்னே தெரியல, அதில் தான் வாங்கினேன். இதை என்ன பண்ணாங்கன்னா ஏதாவது சொரா மாதிரி ஏதாவது ஏற்றிக்கிச்சுன்னா, முள் மாதிரி ஏதாவது ஏற்றிக்கிச்சுன்னா அப்போ இந்த வளைவாக இருந்தால் தான் ஈஸியாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல சொல்ல வேணான்னு இதுக்கும் கௌசி திட்டிகிட்டே தான் இருந்தா, தேவையில்லாதெல்லாம் தூக்கி தூக்கி நீ போட்டுகிட்டே இருக்கிற ட்ராலிலன்னு. ஆனாலும் அவளுக்கு தெரியாமல் இதை மட்டும் கண்ணில் தென்படுற மாதிரி வச்சுட்டு இது நைஸாக அடியில் விட்டுட்டான். பில்லு போட்ட பிறகு தான் தெரியும். அந்த மாதிரி சேஷ்டை பண்ணோம் அது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இது காரில் வைக்கிறதுக்காக வாங்கினோம். லைட் எரியுது, சூப்பராக இருக்குது. முருகன், இதை காரில் வைக்கிறதுக்காக வாங்கினோம்.
இவங்க ரெண்டு பேருமே வந்து எங்களோட ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு பெட்டுன்னே சொல்லலாம். எங்களுக்கு அவ்வளோ ஆசை ஃப்ரெண்ட்ஸ். நான் முருகரை எடுத்துக்கலாம் அப்படின்னு கௌசிப்பா பாபா எடுத்துக்கலான்னாரு. ரெண்டுமே எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு ரெண்டுமே எடுத்துக்கிட்டோம். இது வந்து கொஞ்சம் பெரிய ஐட்டம், நின்று ஏஞ்சி நின்று பண்ணணும். அதால் இது அப்புறமா காட்டுறேன். ட்ரெஸ்ஸு மட்டும் இப்போ காட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாய்க்கு வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், பேண்ட் ஐட்டம்லாம் வந்து இந்த மாதிரி மட்டும்தான் போடுவான். ஜீன்ஸோ அந்த மாதிரி பேண்ட்டெல்லாம் போட மாட்டான். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். எடுத்துக்கடா, கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வருது, பேண்ட் எடுத்துக்கடான்னா வேணான்னா வேணாம், இருக்கிற பேண்ட்டே நான் போடுறதில்ல, வேணான்னா வேணாம் அப்படின்னா அடைச்சி போடா அப்படின்ட்டு. ஆனால் செம்ம கிளாத்து ஃப்ரெண்ட்ஸ், செம்ம அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வீட்டில் போடுற மாதிரி தான் எடுத்துக்கிட்டான். எல்லாமே வந்து சூப்பராக ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து டிஷர்ட்டும் சாய் லாஸ்ட் டைம் போகும்போது வந்து ஜனனி கௌசிக்கு வந்து வீட்டில் போடுற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை அதையிலேயே 2-3 அப்படியே நிறுத்தி வச்சுருக்குறாங்க. அதால் வேணவே வேணாமான்னுட்டாங்க ஏற்கனவே. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸுக்கு எடுப்போம், நியூ இயருக்கு எடுப்போம், பொங்கல்னு அப்படியே லைனாக போவோமா. இப்போ வேணாம், தேவைக்கு இருக்குதுன்னுட்டாங்க. அதால் அவங்களுக்கு மட்டும் எடுக்கல, சாய்க்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். டாப்ஸ் சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து சாய்க்கு தான். இதுவும் வந்து சாய்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த கிளாத் வந்து அப்படியே பூ போல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிஷர்ட்லேயே கூட கொஞ்சம் ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கிற மாதிரி கிளாத் எடுத்து அதை அப்படியே ஓரம் கட்டிடுவான். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தான் போடுது. அந்த பிள்ளை எப்படி தான் வளர்த்துறது, எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த மாதிரி ரொம்ப இப்படி தான் அப்படின்ற மாதிரி இருக்கிறான் ட்ரெஸ்ஸில் மட்டும். இதுவும் வந்து சாய்க்கு தான். அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிது ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதுவும் வந்து சாய்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கௌசிப்பா வந்து ஒரு 2 டிஷர்ட் எடுத்துட்டாரு. பிளாக்காக ஒன்று, அவர் பிடிச்ச கலர் பிளாக்காக ஒன்று எடுத்துக்கிட்டாரு. நல்லா இருந்துச்சு. இதுவும் வந்து அதே மாதிரி கிளாத்து தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. வெயிலுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒயிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 வந்து கௌசியப்பாவது பேண்ட்டு 2, அதுக்கப்புறம் 3 ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 டிஷர்ட் வந்து சாய்க்கு வீட்டில் போடுற மாதிரி. இதே நான் கிறிஸ்மஸ் போட்டுக்கிறேன். நான் எந்த இதுவும் போட மாட்டேன், முறை முறைன்னு போட மாட்டேன். இது வேணாம் எனக்கு, இதுவே போதும். கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கெலாம் இதுவே போதும்னா சரி என்னமோ போடா அப்படின்னு விட்டாச்சு. பொங்கலுக்கு கிராண்டாக எடுத்தாலும் அதுவும் பிரயோஜனப்பட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அநியாயத்துக்கு அப்படியே ஓரம் கட்டிடுறான். பொங்கலுக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல. இதுதான் நான் போடுவேன் அப்படின்னுட்டான். சரி போடா அப்படின்னு விட்டாச்சு. இது வந்து சாயுது. இது நம்ம கொஞ்சம் இன்னும் என்ன இருக்குது, கேஸ் கட்டு வந்து குக்கர் இது போயிட்டு இருந்தது. அப்போ நல்லாவும் வேலை செய்யுது, திடீர்னு புஷ்ஷுன்னு அடிக்குது. சரி மாற்றிடலாம் அப்படின்ட்டு 5 லிட்டரில் ஒன்றும் 3 லிட்டர் ஒன்றும் வாங்கிட்டு வந்தேன். ரப்பர் பேண்ட் இது கௌசிப்பா வேலை தான் இதெல்லாம் இருக்குதுங்க. ஒரு பாக்கெட் போதும் அப்படின்னு, அடிக்கடியே வர முடியும், இருக்கும்போது எடுத்துக்கோ அப்படின்ட்டு இன்னொரு பாக்கெட்டும் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு சொன்னல, எனக்கு 2 அம்மாவுக்கு 2. ஃப்ரிட்ஜில் காய்கறிலாம் வைக்கிறது வந்து ஆளுக்கு 2, அம்மாவுக்கு 2 எனக்கு 2. அதுக்கப்புறம் ஏஞ்சி நின்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து அதான் 3 லிட்டர்து, அது வந்து 5 லிட்டர் கேஸ்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானது இது எனக்காக வாங்கினது ப்ரஷ். இது வந்து கௌசிப்பா கார் க்ளீன் பண்ணுறதுக்காக டஸ்ட்டுலாம் உள்ளே வந்து நம்ம உட்காரும்போது செப்பலில் இருக்கிற மண் அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வாங்கினார். ஏற்கனவே இருக்கிறது கொஞ்சம் பழசாயிருச்சு, அதுக்காக கௌசிப்பா வாங்கினது. அதுக்கடுத்து வந்து கேக்குக்காக பசங்க பண்ண வேலை இதெல்லாம். கேக்கு செஞ்சு அவங்க க்ரீம் செஞ்சு இதில் வந்து ஒவ்வொரு ஷேப் இருக்குது. அந்த கோன் அந்த ஒட்ட வைக்கிற இடம் வந்து ஒவ்வொரு ஷேப்பாக இருக்குது பாருங்க. அதை உள்ளே விட்டுட்டு நம்ம வேணுன்ற ஷேப்பு நம்ம மேலே வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி வரும். கேக்கு செய்ய போகிறாங்களாம், நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கெலாம் நாங்களே தான் பண்ண போகிறோம் அப்படின்னு அதெல்லாம் வாங்கி வச்சுருக்குறாங்க. இது வந்து ஃபோட்டோலாம் துடைக்கிறதுக்காக எப்பயுமே வச்சுருப்பேன். ரொம்ப ஒரு மாதிரி டஸ்ட்டாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு பூஜை ரூமுக்கு. இதையும் வாங்கியாச்சு. இந்த கவரும் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரம் வந்தால் நல்லா தான் இருக்கும். அப்பா கொஞ்ச நேரம் வந்தால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அம்மாவுக்காக வாங்கினது. ஃபோட்டோலாம் இருக்குது, அதுக்காக ஒன்று வாங்கினேன். என்னோட தங்கச்சி ஃபோட்டோ, தாத்தா அவங்க பாட்டிங்கெல்லாம் இருக்கிறாங்க, ஏற்கனவே போட்டிருக்குது. சரி ஏதாவது புதுசாக ஒன்று வாங்கலாம், நியூ இயர் அதுவும் போடலான்றதுனால ஒரு மாலை வாங்கினேன்.
இப்போ காட்ட போகிறது வந்து எல்லாமே அம்மாவுக்காக வாங்கின தோரணங்க தான். இது ரெண்டு. இது வந்து நம்ம வீட்டில் இங்கே இருக்குது பாருங்க வாசப்படி, அந்த மாதிரி வந்து அம்மா வீட்லேயும் இருக்கும். அந்த இடத்துல மாட்டுறதுக்காக இதை வாங்கினோம். இது வந்து வெளியே தலைவாசலுக்கு இதை வாங்கினோம். இது சூப்பராக இருந்துச்சு. இது வந்து வெளியே வாசப்படிக்கு.
இங்கே எந்த காணோம்.
தலைகீழாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் இருக்குங்க. இது வந்து பூஜை ரூமுக்காக வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். பூ மாதிரி சூப்பராக ஷார்ட்டாக இருந்தாலே போதும், பூஜை ரூமுக்காக வாங்கினது. அதுக்கப்புறம் நம்மளோட கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ் ஒன்று இருக்குது. அப்படி ரொம்ப நாளாக வந்து இதை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக வந்து வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தோம். கிறிஸ்மஸ் நம்ம டெக்கரேஷன் வந்து அந்த ட்ரீ வந்து இது மேலே வச்சா சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது கார்பெட்டில் போட்டு பண்ணோம், அதுவும் அழகாக தான் இருந்துச்சு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். இது வந்து சாய் தான் பார்த்துட்டு இது வாங்கியே ஆகணுமாண்ணா. இதில் இன்னும் கொஞ்சம் சின்னது இருந்தது, இந்த மாதிரி பெருசாகவே வாங்கலான்னாங்க. எதுக்காக நான் வந்து கௌசி என்ன பண்ணா, சரி இதையே எடுத்துக்கலாமா, கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்தால் நம்ம ஊஞ்சலுக்கு போட்டுடலாம். அடுத்தது ஊஞ்சல் அங்கே இருக்குது இல்லைங்க, அதுக்கு வந்து கீழே போட்டுருவோம் கிறிஸ்மஸ் முடிஞ்சதும். கார்பெட் போட்டிருக்குது, ஆனால் அது ரொம்ப டஸ்ட் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப உடனுடன் துவைக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணோம், அழகாகவும் இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கு. அதெல்லாம் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து ஊஞ்சல் எடுத்து வச்சிடலாம்னு ஐடியா பண்ணி வச்சுருக்குறோம். அதால தான் வந்து இந்த அளவுக்கு நம்ம ஊஞ்சல் அந்த ரிங் அளவுக்கு வேணுன்றதுனால கொஞ்சம் பெருசாக எடுத்தோம். வெறும் ட்ரீக்குன்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, அதை எடுத்துருக்கலாம். 2 in 1 use பண்ணலான்றதுனால கொஞ்சம் பெருசாக வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ரவுண்ட் மேட்டை வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கிறோம், கிடைக்கவே மாட்டேங்குது. ஆன்லைனில் இருக்குது, அது எந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக சரிப்பட்டு வருமானு தெரியல. நம்ம நேரில் பார்க்குற மாதிரி இருக்காது. ஏன்னா ஊஞ்சல் அந்த ரிங்கு கொஞ்சம் சின்னதானாலும் நல்லா இருக்காது. சரி பார்க்கலாம் எங்கேயாவது கிடைக்குதா கிடைக்குதான்னு பார்த்துட்டே தான் இருந்தோம். இது ஓகே, இதுவே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு அதை எடுத்தாச்சு. நம்ம கிறிஸ்மஸ்க்கு வாங்கின திங்ஸ் எல்லாம் காட்டியாச்சு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நீங்கள் எத்தனை பேர் வந்து Christmas shopping, new year shopping வருது, அதுக்கப்புறம் பொங்கல் வருது, நீங்கள் எத்தனை பேரெல்லாம் எங்கெல்லாம் போயிட்டு வாங்கினீங்க என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து நம்ம கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு வரையும் வாங்கியிருக்கிறோம். இன்னும் வந்து சாய்க்கு வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு, கௌசிக்கு ஜனனிக்கு எல்லாம் வந்து ட்ரெஸ் எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரெஸ் எடுக்கும்போது நம்ம பார்க்கலாம்.
இதுதான். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் மேரி கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ்.
ஜாலியாக இந்த வருஷமும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
இதில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.